இறைவனின் திருவடியை தொழ திருத்தணிகை திருப்புகழ். சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. எனக்கென யாவும் படைத்திட நாளும் இலைப்போடு காலம் தனில்லோயா. எடுத்திடு காயம் தனை கொடு மாயும் இலச்சையிலாதென் பவம் மாற. உனைப்பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார்தங்குழி மேவி. உணர்த்திய போதம் தனை பிரியாதொன் பொலச்சர நானும் தொழுவேனோ. வினைத்திறமோடன்று எதிர்த்திடும் வீரன் விளக்கொடு வேல் கொன்றவன் நீயே. விளப்பென மேலென்ற இடக்கையனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே. சினத்தோடு சூரன் தனை கொடு வேலின் சிரத்தினை மாறும் முருகோனே. தினைப்புனமோவும் குரக்கொடியோடும் திருத்தணி மேவும் பெருமாளே. சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.